இந்த இடத்துல பாருங்கள், நிறைய மீன் உயிராகவே இருக்கும். அதில் இந்த கனவா எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ உயிராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்மளோட ஹோட்டலுக்கு இந்த மாதிரி கனவானா வாங்கிட்டு போய் போடுவோம் நம்ம ஹோட்டலில். அதனால தான் வந்து இந்த கனவானா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற காரணம் உயிராக இருக்குல்ல, அதனால தான்.
1250, 1250, 1250, 300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300.
அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் Nagore Ashok. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஹோட்டலுக்கு தாங்க மீன் வாங்க வந்திருக்கோம். அதுலேயும் இங்கே நம்ம நாகூரை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே உயிர் மீன் தான் காமிச்சிருப்போம். அதேமாதிரி நிறைய உயிர் மீனை தான் காமிக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள்.
இல்ல 50 ரூபா 20 ரூபா இருக்குமா?
அந்த அங்கே ஒரு கனவை போணுச்சு பாரு, இந்த சின்ன கனவா.
கையை இதுங்கன்னா இப்படி போடும் கையை.
சுறா. பால் சுறாவா?
ஆ சுறா. கரோடு மீன், இது கரோடு மீன் தான் இருக்குது.
கருடு மீனா?
அதான் சொல்கிறேன்.
எவ்வளோதான்?
நண்டு 200 ரூபா.
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்ல சாப்பாடு, சூப்பர்.
நல்ல சாப்பாடு, சூப்பர். இந்த ஹோட்டலில் உனக்கு என்ன சாப்பாடு பிடிச்சிருக்கு இங்கே?
ரைஸ் மீன் சூப்பர்.
ரைஸ், மீன். ப்ரோ சொல்லுங்கள், என்ன சாப்பாடு பிடிச்சிருக்கு?
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
மீன் சாப்பாடு நல்லா இருக்கா?
மீன் சாப்பாடு நல்லா இருக்கு.
சிஸ்டர் பிரியாணி எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
கேரளாவிலேருந்தே வந்தது.
கேரளா இருந்து இங்கே வேற எங்கேயும் சாப்பிட்றீங்களா சேட்டா, இல்லை இங்கே தான் வந்து சாப்பிட்றீங்களா இதுக்கு முன்னாடி?
என்ன? இல்லை இல்லை, இங்கே தான் ஃபஸ்ட் டைம்.
ஆ ஃபஸ்ட் டைம். நல்லா இருக்கு. ஓகே.
ஆ.
உங்கள் ஊரில் உங்கள் நாட்டில் சொல்லி ஆள் அனுப்புவீங்களா இங்கே வந்தால்?
செம்மையாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. ஓகே.
என்ன இருக்கு மீனை பாரு.
நண்டு மீன் வந்திருக்கு மாமா. நண்டு மட்டுமா?
இந்தா இந்தா நண்டு நான் பார்க்காத. இந்தா இந்த இந்த எப்பா இந்தா.
எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அதிகாலையிலே கடல் தொழிலுக்கு போயிட்டு உடனே மீன், நண்டு, இறாலு எல்லாமே உயிராக தான் இருக்கும். என்ன தான் நம்ம காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டாலும் இது மாதிரி உள்ள ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோட சுவை வந்து எப்பொழுதுமே வந்து நல்லா இருக்கும்னா இந்த மாதிரி உணவை தான் நம்ம ஹோட்டலுக்கு வந்து நம்மளுக்கு வாடிக்கையாளர்களுக்கு பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து நம்ம வாங்குறது காரணமே. ஆனால் இங்கே வாங்கும் போது சில டைம் ரேட்டு கூட தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து குவாலிட்டியாக கொடுக்குன்றதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா நம்மளோட ஹோட்டலுக்கு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே காமிக்கக்கூடிய இந்த மீன், இந்த இறாலை தான் நம்ம ஏலத்தில் தான் எடுப்போம் எப்பொழுதும் டெய்லி. அதை தான் நம்ம இங்கேயே மீனை சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு நம்ம ஹோட்டலுக்கு வந்து சுத்தமாக நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கணும்னு முயற்சி பண்ணுறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. இவ்வளோ இதுவுமே நான் கீழே காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே 1000 ரூபாய்க்கு தான் ஏலம் போயிருக்கு பாருங்கள். இதில் வந்து
ஏன் இல்லையா அவங்க விட மாட்டாங்க.
ஓரவா
கையில குத்திர போது கடுக்கும். தெளிச்சு என்ன எடுக்கிற?
நம்ம உயிர் கனவா சாக்கு வேணுமாக்கா? இப்போ சாக்கு வேணுமா? என்ன பண்ண ப்ரோ? இந்த கனவா நம்ம ஏலத்தில் ஃபஸ்ட்டே காமிச்சிருப்போம். அந்த கனவா தான் இது. இதை வந்து நம்ம இங்கேயே நம்ம இங்கே அக்காங்கன்னா இருக்காங்க. வெளியூர்லேருந்து நாகூருக்கு வந்தீங்கன்னா மீன் வாங்க வந்தால் நான் காமிக்கக்கூடிய அக்காவை பார்த்தேங்க. இந்த மாதிரி வந்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து கொடுப்பாங்க. எதனால் சொல்கிறேன்னா, நம்ம மீன் எப்பொழுதுமே பார்த்து வாங்கினாலும் அதுலேயுமே 1-2 மீன் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஸோ என்னாலையுமே சில டைம் வந்து சரியாக பார்த்து வாங்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் இங்கே மீன் 1000 உங்களை கூட்டிகிட்டு போய்ட்டு ஏலத்தில் எடுத்திங்கன்னா ரேட்டும் கம்மியாக எடுத்து கொடுப்பாங்க. இங்கேயே மீனை வெட்டி சின்ன மீனாக இருந்தால் வாங்கிட்டு போயிடலாம். ரொம்ப பெருசுனா வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டு தான் போகணும். சின்ன மீனை பொறுத்தளவுக்கு எல்லாமே சூப்பராக அந்த அக்கா செஞ்சு கொடுத்துருவாங்க.
எதுக்கு கேட்குற நீ? அதை பார்த்து திறக்கிற நீ.
அக்கா 700 ரூபா காசு இருந்தா கொடுத்து எடுத்துட்டு போ.
நம்ம நீ தான் பெரிய
50 ரூபால என்ன கிட்ட இருக்கு?
700 ரூபா கேட்குது.
700 ரூபா போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. அண்ணா சவுண்டு விடுண்ணா, பத்தாது பாரு.
700 ரூபா கொடுத்துட்டேன்.
அது பார்க்குது பார்க்குது, இப்போதான்
3/4 கிலோ இருக்கா?
600 ரூபா தான்.
பார்க்குது ஆத்தா.
எவ்வளோ ஐயா நீ எடுக்க வேணாம் ஒன்றும். மீன் உயிர் மீன், மீன் உயிர் மீன். நான் சொல்றேன், இவ்வளோ தூரம் சொல்றேன், என்ன நீ?
மீன் உயிரோட தான் வந்துச்சு. ஐயா
வாங்கினா காசு கொடுக்கணும்.
அது வலைப்படி தேஞ்சு
சாமிண்ணா
நீ ஏன் அப்படி செய்யற? இந்த அப்படி செய்ய வேணாம்.
உயிரில்ல செவுல தூக்க முடியுமா?
இது என்ன சளி வெளியே?
ஆ இல்லை இல்லை.
வாங்கு வாங்கு,
இவ்வளவு இது பண்றீங்களா? ஐயோ
700 ரூபா தான் வாங்கு. ஏன் இவ்வளோ யோசனை பண்ணுற?
அது 4000 ரூபாய் சேர்த்து வச்சிருந்துச்சு.
எவ்வளோ என்ன ரேட்டுக்காக போகுது கனவா?
என்னண்ணா
கிலோ என்ன ரேட்டு போகுது?
இது 450 ரூபாண்ணா. எடுக்கிறேங்க 450 ரூபா.
500 ரூபான்னு பார்த்தீங்கன்னா இவங்க 450 ரூபா எடுத்து 500 ரூபான்னு கொடுக்குறாங்க ஒரு கிலோ. ஆனால் உயிர் கனவா தான் இது. கடல்லேருந்து ஒரு 2 மணி நேரத்தில் வரக்கூடியது. இப்போ நம்ம மீன் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் நாகூர்லேயே வாங்கிக்கலாம் அந்த மாதிரி கனவா. ஆனால் எல்லா டைமும் கிடைக்குதா என்னன்னு தெரியல. கிடைக்கிறப்ப அந்த மாதிரி எடுத்து வியாபாரம் பண்ணுவாங்க.
அது எனக்கு வேணும்.
இப்போ 500 ரூபான்னு ஏலம் விட்றாங்க பாருங்கள். அதில் திருக்க மீன் எடுத்துட்டிங்கனாலே எத்தனை திருக்க இருக்குது பாருங்கள். அப்புறம் மீன் இருக்குது, நண்டு இருக்குது. இது எல்லாமே 500 ரூபாய்க்கு தான் எடுத்துருக்குறாங்க. சில டைம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் 1500 ரூபா போகும். இன்றைக்கி மீன் ஜாஸ்தியாக இருக்கனால 500 ரூபாய்க்கு போகுது.
500 500 500 500 500. கேளுதாரா
இங்கே சரியாக ஒரு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணி அளவில் வந்து ஏலம் ஆரம்பிக்கும். கரெக்டாக ஒரு 8:15க்குனா முடிஞ்சிடும். சில பேர் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கும் 8:30 மணிக்கு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து எதுவுமே இல்லைன்னு திரும்பி போகிறாங்க. லோக்கலில் இருந்தாலுமே கூட 7:30 மணிக்கு வந்துட்டாங்கன்னா ஏலத்தை பார்த்து நீங்கள் மீன் வாங்கிடலாம். அதுக்கு மேலே வந்தீங்கன்னா மீன் கிடைக்காது அந்த இடத்துல. அப்புறம் அது இல்லாமல் இங்கே எப்படி வரணும் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறீங்க. வெளியூர்லேருந்து சில பேர் வந்து ட்ரெயினில் வந்தீங்கன்னா ட்ரெயினில் இறங்குறீங்க பார்த்தீங்களா ஜங்ஷனு, நாகூர் ஜங்ஷனில், அங்கேருந்து பக்கத்தில் பார்த்தாலே இந்த இடம் தெரியும், அப்படியே நடந்து கூட வந்துடலாம். அப்புறம் காரில் வந்தீங்கன்னா நாகூரோட பெரிய ரிவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரிவரை ஒட்டி ஒரு லெஃப்ட்டில் ஒரு ரோடு போகும். அந்த ரோடு வழியாக வந்தாலே இந்த இடத்துக்கு வந்துடலாம்.
மீன் தான் சாஃப்டா இருக்கு.
மீன்
மீன் தான். அதை வந்து சட்டியில போட்டு பார்ப்போமா?
நம்ம ஹோட்டலில் இப்போ என்னென்ன சைடிஷ் வச்சுருக்கோம், என்னென்ன ஏதாவது சீ ஃபுட் ஐட்டம் என்னென்ன வச்சுருக்கோம் தான் காமிக்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நெத்திலி தொக்கு, இது கனவா, இது பார்த்தீங்கன்னா இறாலு, அடுத்தது நண்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஐல மீன். இப்போ 8:30 மணி ஆகிடுச்சு. இப்போ எல்லா ஏலமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நின்று எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா மீன் எதுவுமே கிடையாது. இதுக்கு மேலேயும் 1-2 மீன் வந்தாலும் ஆனால் ரேட்டு போகாது. நாகப்பட்டினத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட டயத்தில் இருந்தால் தான் மீன் வாங்கலாம். இப்போ ஒரு அக்காட்ட மட்டும் தான் மீன் இருக்குது.
ஆரோக்கியமா இருந்தா ஒரு கூட வாங்கிட்டு வாங்க, வீட்டுக்கு போய் கொடுத்துக்கிறேன்.
என்ன ரேட்டுக்கு அப்படியெல்லாம் கொடுத்துட்டியா?
இது கொடுத்தாச்சு. பாக்கி
இதுனா எவ்வளோ தம்பி?
இந்த மீனா? இது அப்புறம் 500 ரூபா கொடுங்க மீன்.
500 ரூபாயா? நண்டு
அது நண்டு 500 ரூபா கேட்டு இருக்குப்பா. அது ஜிபே பண்ண சொல்லுங்க, காசு இல்லை.
நண்டு ஏதோ உயிராக ஒன்று ஆடிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
ஏ உயிர் நண்டு தானே?
இப்போ வந்த நண்டு தானே.
நான் எடுத்து வைக்க மாட்டேன், கை கடிச்சதுனா என்கிட்ட கொடுக்கலாம்ல,
அதான் பார்த்தேன்.
கனவாவும் உயிராக இருக்குது.
எடுத்து போட மனுஷனா இருக்கும்.
இந்த நவராஜ் நல்லா இருந்தா ரெண்டு எடுத்து போடு.
ஆஹா, தொடக்கூடாது, இது கம்மி.
என்ன நீ இப்படி நம்ம இதுக்குள்ள?
அதனால தான் கொடுக்குறேன். எல்லாம்
நம்ம நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் வந்து வாங்கி நம்ம இங்கேயுமே க்ளீன் பண்ணி தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். இப்போ கரெக்டாக நாகப்பட்டினத்துலேயுமே உயிர் மீன் ஒரு 8:30 மணிலேருந்து இங்கேயுமே வந்துடும். அதிகாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிலேருந்து ஏலம் நடக்கும். அது எப்படின்னா முதல் நாள் நைட்டு பிடிச்ச மீன் எல்லாமே காலையில் 6 மணியில் சாரி 4 மணிலேருந்து ஏலம் நடக்கும். இது ரொம்ப ஃப்ரெஷ் மீன் வாங்கினா இங்கே 8 மணிக்கு பார்த்திங்கன்னா இந்த வச்சுருக்காங்க பாருங்கள் அக்கா, இந்த மாதிரி வந்து மீன் வர ஆரம்பிச்சிரும். இப்போ லாஸ்ட்டாக முடிஞ்சிருச்சு, நம்ம முடிஞ்சோன்னே வந்தோம். அதுக்கு முன்னாடி வந்தோம்னா நிறைய இதுமாதிரி போட்லேருந்து நம்ம நாகூரில் எடுத்துகிட்டு வராங்களே, அதேமாதிரி இங்கேயுமே வலை மீன் ஓடியாரும். இந்த டயத்தில் நிறைய வருது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா பெரிய போட்டு எல்லாமே வந்து விடுமுறைனால வந்து பெரிய போட்டுக்கு தொழில் போகிறவங்க எல்லாமே சின்ன போட்டை எடுத்துகிட்டு அதாவது கரை தொழில்னு சொல்லுவோம், அந்த தொழில் பார்த்துட்டு வருவோம். அதனால தான் இங்கே உயிர் மீன் இந்த இடத்துலையுமே கிடைக்கும். அது 8 மணிக்கு மேலே தான் இங்கே வரும்.